அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானை இவ்வளவு நாள் கடுமையாக விமர்சித்த ஒரு பத்திரிகையாளராக பத்திரிகையாளர் மணிதா இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இந்த அளவுக்கு கடுமையாக விமர்சித்த ஒரு நபர் தற்போது சீமானுக்கு பாத்தீங்கன்னா சாதகமாக பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதுலயும் குறிப்பா திமுக கட்சியை கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா சீமான் நாம் தமிழர் கட்சி எவ்வளவோ மேம்பட்ட கட்சி, அந்த கட்சிக்கு ஒரு வாய்ப்பு தரதுல என்னை பொறுத்த வரைக்கும் தவறுதலே இல்லை அப்படின்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் மணி பேசியிருக்காரு. தற்போது சீமானை புகழ்ற அனைத்து அரசியல் விமர்சகர்களுமே பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல சீமானர் ரொம்பவே கடுமையாக விமர்சித்த ஒரு நபர்களாக தான் இருந்துட்டு இருக்காங்க. இதுல பத்திரிகையாளர் பாண்டே, சவுக்கு சங்கர், தராசு ஷாம் இந்த வரிசையில தான் பாத்தீங்கன்னா தற்போது மணியும் இணைந்திருக்காரு. ஆரம்ப காலத்துல சீமானுடைய அரசியல் வாழ்க்கையை பத்தி முழுமையாக தெரியாமலும் மக்களிடையே எந்த அளவுக்கு சீமான் பழகிட்டு வராரு அப்படின்ற விஷயங்களை தெரியாம தான் இந்த பத்திரிகையாளர்கள் பாத்தீங்கன்னா சீமானை ரொம்பவே கடுமையாக விமர்சித்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவர் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னும் அதற்கு பிறகு இவர் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யறதுக்கு வாய்ப்புகளே இல்லை அப்படின்ற அளவுல தான் பத்திரிகையாளர்கள் பாத்தீங்கன்னா சீமானை குறித்து பல விமர்சனங்கள் முன் வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு காலம் மாற மாற தமிழ்நாட்டு மக்களுக்காக எத்தனையோ போராட்டங்களை சீமான் கையில் எடுத்த பிறகுதான் மக்கள் எப்படி சீமானை பத்தி உணர்ந்தாங்களோ அதே மாதிரி பத்திரிகையாளர்களும் உண்மையிலேயே சீமான் சொல்ற விஷயத்தை செய்யக்கூடிய நபராக தான் இருக்காரு அப்படின்னு அவருக்கு ஆதரவும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வரிசையில தற்போது பத்திரிகையாளர் மணி பாத்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு வாய்ப்பு தரதுல என்ன கேட்டா தவறுதலே இல்லை அப்படின்னும், ஏன்னா தகுதியே இல்லாத திமுக கட்சி ஆண்டுட்டு இருக்கும்போது சீமானுக்கு வாய்ப்பு தரதுல என்ன தப்பு அப்படின்ற வரைக்குமே பேச ஆரம்பிச்சிருக்காரு. இந்த 3 ஆண்டு காலங்களாக திமுக கட்சி ஏதாவது நல்லது பண்ணுவாங்களா அப்படின்னு நான் பொறுத்திருந்து பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னும், ஆனா இவங்களுடைய அனைத்து விஷயங்களுமே தமிழக மக்களுக்கு ஒரு பெரிய பாதகமாக தான் போய் முடியுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம இவங்க ஒன்றியத்திடமும் நிறைய பகச்சிக்கிட்டதுனால தான் இப்போ அவங்களுடைய எம்பிக்கள் எல்லாரையுமே கைது செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பத்திரிகையாளர் மணி பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஏன்னா இவங்க ஒன்றியத்திடம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னும், ஆனா அவங்களுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் இவங்க பண்ணி கொடுக்காததுனால தான் ஆரம்பத்தில் செந்தில் பாலாஜி, அதுக்கு பிறகு பொன்முடி இவங்க எல்லோருமே கைதாகிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு, நிச்சயமாக அடுத்தது உதயநிதி ஸ்டாலினா தான் இருப்பாரு அப்படின்றதையும் பாத்தீங்கன்னா அடிச்சு சொல்லியிருக்காரு பத்திரிகையாளர் மணி. ஒவ்வொரு முறை திமுக கட்சி ஆட்சிக்கு வரும்போதும் இந்த சொத்து குவிப்பு வழக்கு அப்படின்றது இருந்துட்டே தான் இருக்கு அப்படின்றத நம்ம காலங்காலமாக பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இப்போவும் இதே வழக்குல தான் 2 அமைச்சர்கள் பாத்தீங்கன்னா கைதாகியிருக்காங்க. அடுத்ததாக திமுக கட்சியுடைய வாரிசாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் கைது பண்ணப்படுவாரு அப்படின்னு ஏகப்பட்ட தகவல்கள் அரசல் புரசலாக வந்துட்டு இருந்தாலுமே ஒன்றியம் அடுத்தது யாரை குறிவைக்க போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இது குறித்து சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த விஷயத்துல திமுக கட்சியை நினைச்சு எனக்கு பாவமா மட்டும் தான் இருக்கு அப்படின்னும், ஏன்னா அவங்க ஒரு ஆளுமை இல்லாத நபர்கள் அப்படின்னும், ஜெயலலிதாவது இவங்களை கையாண்டிருப்பாங்க, ஆனா இவங்களால சுத்தமாக அவங்களை கையாள முடியல அப்படின்னு திமுக கட்சியை குறித்து இறக்கம் தான் பட்டிருக்காரு சீமான். இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.